நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே விவசாயி படுகொலை, உறவினர்கள் சாலை மறியல், சின்னமனூர் காவல்துறையினர் விசாரணை. தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்தவர் பால்பாண்டி, அறுபது. இவர் சின்னமனூர் அருகே உள்ள சீலையம்பட்டியில் குத்தகைக்கு வயல் வாங்கி அதில் நெல் விவசாயம் செய்து தற்போது அறுவடை முடிந்து நெல் கதிர் நெல் மணிகளை நெல் களத்தில் வைத்து பாதுகாத்து வந்துள்ளார். இன்று காலையில் யாரும் எதிர்பாராத விதமாக இதமாக களத்தில் அவர் நின்று கொண்டிருக்கும் பொழுது இருசக்கர வாகனத்தில் தலையில் ஹெல்மெட் அணிந்த இரண்டு நபர்கள் அவரை கழுத்தில் குத்தியும் வகுத்தில் வெட்டியும் கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் அறிந்த உறவினர்கள் குமுளி தேனி தேசிய நெடுஞ்சாலையில் குற்றவாளிகளை உடனே கைது செய்ய கோரி பால்பாண்டியின் உடலை எடுக்க விட மாட்டோம் என்று கூறி திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தவர்களுடன் பேச்சுவார்த்தை செய்த பின் சாலை மறியல் கைவிடப்பட்டது. உடலை கைப்பற்றிய காவல்துறையினர் பால்பாண்டியின் உடலை உடல்கூறு ஆய்வு செய்வதற்காக தேனி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் குற்றவாளிகளை உடனே கைது செய்கிறோம் என்று கூறிய சின்னமனூர் காவல்துறையினர் கொலை வழக்கு குறித்து வழக்கு பதிவு செய்து சிசிடிவி கேமரா வீடியோவை கொண்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.